ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து egg fry ட்ரையாக எப்படி ஃப்ரை பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இது வந்து சாம்பார் சாதம், ரச சாதம் கூடலாம் சாப்பிட ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இதுக்கு வந்து நான் ஒரு அஞ்சு முட்டை நல்லா வேக வச்சு எடுத்துக்கிறேன். இப்போ வந்து ஒரு பேன் வச்சுக்கின்னு கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கலாம். வெங்காயம் நான் வந்து ஒரு ரெண்டு வெங்காயம் எடுத்துருக்கிறேன். கறிவேப்பிலை கொஞ்சமாக போட்டுக்கலாம். இது கூடவே நீங்கள் ரெண்டு தக்காளியும் போட்டுக்கலாம். நல்லா வதக்கலாம் வெங்காயத்தை. நான் வந்து தக்காளி போடல. வெங்காயம் நல்லா வதங்கின பிறகு மிளகாத்தூளெல்லாம் போட்டுக்கலாம். வதங்கியாச்சு. இப்போ ஒரு அரை ஸ்பூன் மிளகாத்தூள் போட்டுக்கலாம். மஞ்சத்தூள் கொஞ்சமாக போட்டுக்கலாம். கரம் மசாலா ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கலாம். உப்பு கொஞ்சமாக போட்டுக்கலாம். இப்போ இது வந்து நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். இப்போ இதில் ஒரு சும்மா ஒரு கொஞ்சமாக ஒரு கிளாஸ் தண்ணி ஊற்றிக்கலாம். அந்த மசாலாலாம் நல்லா வ வதங்கிறதுக்கு. இப்போ வந்து வேக வச்ச முட்டை வந்து நான் இந்த மாதிரி ரெண்டு ரெண்டாக கட் பண்ணின்னுக்கிறேன். இப்போ இதில் ஒன்று ஒன்றா போட்டுக்கலாம். நல்லா ஒரு அஞ்சு ஜாஸ்தி வதங்கக்கூடாது. நல்லா ஒரு அஞ்சு நிமிஷம் அதே மாதிரி லேசாக வதங்கணும். ஜாஸ்தி திருப்பினாக்கா அந்த முட்டையெல்லாம் உடஞ்சிரும். இப்போ அஞ்சு நிமிஷம் ஆன பிறகு திருப்பிக்கலாம். அப்படின்னு ஒரு அஞ்சு நிமிஷம் இருக்கட்டும். நம்ம லேசாக நல்லா இதை ஃப்ரை பண்ணி விடுங்க, உடையாமல். இப்போ வந்து லாஸ்ட்டாக மிளகுத்தூள் மேலே அப்படியே தூவி விடலாம் ஒரு அரை ஸ்பூனு. லேசாக திருப்பி விடுங்க. இப்போ இது ரெடி ஆயிடுச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிட வேண்டியது தான். இதை வந்து நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். அப்படியே என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கொத்தமல்லி தழை தூவி விடலாம்.